ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 28. எதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு சுலபமாக புரிய வைக்க முடியும்? பரமாத்மா சிவனே நமக்கு கற்பிக்கின்றார் என்ற போது எது சகஜமான அறிவார்ந்த விஷயம்? பாரதத்தில் லக்ஷ்மி நாராயணன் வாழ்ந்த போது எந்த மதமோ அசாந்தியோ இருந்தது இல்லை என்பது. எதை சிந்தனை செய்வதன் மூலம் குழந்தைகளுக்கு அளவு கடந்த குஷி இருக்கும்? 5000 வருடங்களுக்கு முன்பு இருந்த புதிய உலகம் இப்போது ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பிரம்மாவுடன் சேர்ந்து இந்த உலக சாந்திக்கான காரியம் செய்வதால் எவ்வாறு இருக்க வேண்டும்? சாந்தமாகவும் இனிமையாகவும் இருக்க வேண்டும். சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக மெதுவாக நாம் மாறும் போது எதுவும் சேர்ந்து குறைகிறது. மெது மெதுவாக நம்முடைய செல்வமும் குறைகிறது. மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் புது வீடு கட்டுவது எல்லைக்கு உட்பட்ட விஷயம். இதில் உறவுகள் மாறுவது இல்லை. ஞானிகள் இந்த பழைய உலகத்தையும் அனைத்தையும் மாற்றி விடுகிறார்கள். சிவனா அல்லது பிரம்மா கூறுகிறாரா என்ற குழந்தைகளின் சந்தேகத்திற்கு எப்போதுமே நிராகாரி சிவன்தான் கூறுகிறார் என்பதை புரிய வைக்கிறார். சரியா தவறா?
சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? குழந்தைகள் கவனக்குறைவால் அமிர்த வேளை எழுந்திருப்பது இல்லை. எழுந்தாலும் மஜா வருவது இல்லை, உறக்கம் வருகிறது. பிறகு நம்பிக்கை இழந்தவர் ஆகிறார்கள். நன்றி. ஓம் சாந்தி.